40 நாட்கள் 40 வார்த்தைகள். இன்றைக்கு நாள் 4. இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளும் வார்த்தை பேடி. பேடி என்று சொன்னால் கோழை என்று அர்த்தம். பாபிலோனியர்கள் தங்களுடைய பெருமையின் எண்ணங்களை அதிகமாக நம்பி வாழ்ந்து கொண்டிருந்ததான வேளையிலே பாபிலோனிலே பராக்கிரமசாலிகளாக இருந்தவர்கள் பேடிகள் ஆனார்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 30வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, பாபிலோனின் பராக்கிரமசாலிகள் யுத்தம் பண்ணாமல் கோட்டைகளில் இருந்து விட்டார்கள், அவர்கள் பராக்கிரமம் அழிந்து பேடிகளானார்கள், அவர்களுடைய பராக்கிரமம் அழிந்து கோழையானார்கள் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அதை வெளிப்படுத்தக்கூடியதான ஒரு வார்த்தை தான் பேடி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலே கர்த்தர் பலமுள்ள ஆவியை தந்திருக்கிறார். பேடிகளாக இல்லாமல் கர்த்தருக்காய் வைராக்கியமாய் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you.